ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு முப்பத்தோரு வயதாகியும் திருமணமாகாத ஆண் ஜாதகத்தை விளக்க போறேன். எனது மதிப்பிற்குரிய பேராசான் குருஜி ஐயா அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு கொள்கையை அடிப்படையாக கொண்டு இந்த ஜாதகத்தை கணிச்சேன். ஜோதிடம் எதில் இருக்கிறது? இதில் தான் இருக்கிறது. கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு அமைப்புல தாங்க இருக்கு. ஜோதிஷம், ஒளியியல் இந்த வார்த்தையே புரியாத ஜோதிட பெருமக்கள்லாம் இருக்காங்க. சுபத்துவம் என்ற வார்த்தைக்கு புதுசா ஏதோ சொல்றாரு அப்படின்னு கேட்கிறவங்களாம் இருக்காங்க. தமிழ்லையும் நல்லா படிச்சிருக்கணும், அந்த ஜோதிட ஞானமும் வரணும், நல்ல குருநாதர் நமக்கு கிடைக்கணும், அதை நல்லா அப்சர்வ் பண்ணணும், ஆய்வு பண்ணணும். இத்தனை விஷயம் இருக்கு. சும்மா நம்ம குரூப்ல வந்துட்டோம், இதை செய்யலாமா, எதோ போடுறோம் அப்படிலாம் இருக்கவே கூடாதுங்க. செய்வன திருந்த செய் என்பது என் என்னோட ரத்தத்தில் ஊறி போனது. நான் வேறு தொழில் இருக்கும் பொழுதும் செய்வன திருந்த செஞ்சேன், இதையும் செய்வன திருந்த செய்கிறேன். நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி நமது குரூப்ல, ஐயாவோட குரூப்ல ஜோதிடம் அரைகுறையா தெரிஞ்சவங்க ஆர்வத்தில் இருக்காங்க, பாராட்டுக்குரியவர்கள். முழுசா தெரிஞ்சவங்க ஒரு சிலர் பொறுக்கி எடுத்த மாணிக்கங்கள் போல் இருக்கிறார்கள். அவங்களும் ஞானத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு அன்பு சகோதரியும் அப்படி இருக்காங்க. பட்டுக்கோட்டை சகோதரி அருமையான ஞானம் படைத்தவர். இதை நல்ல ஞானம் படைத்தவர்கள் நம்ம பாராட்டத்தானே வேணும் கண்டிப்பான முறையில். அதே மாதிரி எதுவுமே தெரியாம உள்ள இருந்துகிட்டு புலிப்பாணி ஜோதிடம் அதுல இருக்கு இதுல இருக்கு ஜோதிடம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதை அட்மின் அனுமதிக்கிறாங்க, இதுல நம்ம தலையிடக்கூடாது. ஆனால் வசைபாடுவோம் இருக்காங்க. சுபத்துவ கொள்கைக்கு எதிராக அந்த குரூப்ல இருக்கணும்னு என்ன அர்த்தம்? அந்த குருநாதர் பிடிச்சு போய் தானே இருக்கணும்னு அர்த்தம். அப்படி இருந்துகிட்டு அவர் கொள்கைக்கு எதிரானவர் இருக்காங்க. அதுல இப்ப ஜோதிட அவருடைய குருஜி ஐயாவுடைய மாணவரான ஒரு மாணவர் அவருக்கே சவால் விடுறாரு. பாராட்டுக்கள், பொறுத்திருந்து பார்ப்போம். அவருக்கே சவால் விடுறாரு. ஓகே, அதை பத்தி நம்ம எதுவும் பேசக்கூடாது. என்கிட்ட குரு பத்தி நிறைஞ்சிருக்குது, குருவை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற அமைப்பில் தான் நான் சொல்றேங்க. பேசினா பேசிக்கிட்டே போவோம். கிரக ஜாதக பலன்களாக இருந்தாலும் கோல்சாரமாக இருந்தாலும் கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத உறுதியா தெரிஞ்சுக்கிறேன். இப்ப இந்த ஜாதகத்தை விளக்குறேங்க. குரு பகவான் முதல் சுபகிரகம், சுக்கிரன் அடுத்த நிலை சுபகிரகம், புதன் தனித்த புதன், பாவர்களோடு சேராத புதன் நல்ல அமைப்பு தரு, நல்ல சுபத்துவமான அமைப்பை தருவாரு. வளர்பிறை சந்திரன் நல்ல அமைப்பை தருவாரு. தேய்பிறை சந்திரன் சனிக்கு நிகரானவர் அப்படிங்கிறதான் இந்த ஒளி அளவுகள். சுபத்துவத்தின் அளவுகளையும் பார்க்கணும், பாவத்துவத்தின் அளவுகளையும் பார்க்கணுங்க. கிரகங்கள் கட்டத்தை மீறி தொடர்பு கொள்வது இருக்குது. கட்டத்துக்குள்ளேயே தொடர்பு கொள்ளாத நிலைகள்லாம் இருக்கு. இப்படி சூட்சுமங்களை பார்த்தா தான் பலன்கள் புரியும். இந்த ஜாதகத்தில் ஜாதகத்தை விளக்குறதுக்கு முன்னாடி முப்பத்தோரு வயதாகியும் திருமணமாக ஆண் ஜாதகத்தை தெளிவாக விளக்குவதற்கு முன்பால் என்னுடைய Astro sai selvam யூடியூப்ல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட கிரகபாவக சுபத்துவ அமைப்புல கல்வி, உயர்கல்வி, அதன் தரம், திருமணம் அதனுடைய தரம், இரண்டாம் திருமணம் அதனுடைய தரம், சகோதரர் இருக்காங்களா அவங்களுடைய தரம், மூத்த சகோதரத்துடைய அமைப்பு வேற, இரண்டாம் சகோதரத்துடைய அமைப்பு வேற, தாய்மாமன் அனுகூலங்கள், தாய் தந்தைகள், ஒரு ஜாதகத்துல உறவு முறைகள்லாம் சொல்லலாம். அதனுடைய தெளிவை அவங்க ஜாதகத்துல பார்க்கணும், நல்லா கவனிக்கணும். அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு ஜாதகத்தை எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. ஆனாலும் அது அந்த அடுத்தவங்களோட ஒரு ஜாதகத்துல வேறு பலன்களை சொல்வதற்கு இது வழிகாட்டியாக கண்டிப்பாக இருக்கும். இந்த அமைப்புல Astro sai selvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உண்மையான ஜோதிடத்தை நான் குருநாதர் வழியாக உணர்ந்து வீடியோக்களாக போடுறேன், பாருங்க. ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை புரியுங்கள். உங்கள் ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயமானாலும் தெளிவாக கேட்டுக்கொள்ள, கிரக விளக்கத்தோடு கேட்டுக்கொள்ள இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மிக தெளிவாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இப்படித்தான் என்று தெரிந்து கொள்ளலாம். என்னிடம் பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் இதை அறிவார்கள். குடும்ப ஜாதகங்களை பார்த்தா பலன்களை துல்லியமாக எடுக்கலாம். திருமண பொருத்தம் பத்து பொருத்தத்தை ஒண்ணுமே இல்லை. அது வெறும் காலி பெருங்காய டப்பான்னு சொல்லுவோம்ல, பெருங்காய டப்பான்னு சொன்னா கூட வாசம் இருக்கும். எம்டி டப்பா, அதுல ஒண்ணுமே இல்லை. ஜாதக அனுகூல பொருத்தத்துல தான் இருக்கு. தசாபுத்தி அமைப்புகளுமே நடக்கிற சம்பவங்களுமே தசாபுத்தி அமைப்புகள். திருமணமும் ஒரு வாழ்க்கை சம்பவம் தானே. தசாபுத்தி அமைப்புகள்லாம் பாக்குறது இல்லை. நட்சத்திர பொருத்தம் இருக்கா, ஓகே பேஸ் பேஸ் அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் மெது மெதுவாக அழிந்து கொண்டு வருகிறது. உண்மையான ஜோதிடம் வாழும். இப்ப ஷேர் செய்தீர்கள்னால் நீங்க மட்டுமில்ல, உங்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் பார்த்து ஜோதிடத்தின் உண்மைத்தன்மை உணரட்டும் முதல்ல, அப்புறம் நம்ம பலன்களை கேட்கட்டும். தெளிவாக விளக்கமாக சொல்லலாம். இப்ப ஜாதகத்தை கிரக பாவக சுபத்துவ அமைப்புப்படி விளக்குறேங்க. இது ஆர்வலர்கள், அதிகார்வலர்கள், பொதுமக்கள், ஜோதிட ஆர்வமுள்ள பொதுமக்கள். இப்பெல்லாம் வந்து ஜோதிடம் வந்து வலைதளத்தை திறந்தாலே ஜோதிடம் தான் அதிகமா இருக்கு. சினிமாலாம் பின்னாடி தான், நகைச்சுவைகள் இப்படி இருக்குது. ரொம்ப பெருமையான விஷயம், விளக்குகிறேன். ஆண் பதினேழு ஒன்று தொண்ணூத்தஞ்சு மதுரையில் வந்திருக்காங்க. இப்ப என்னோட பார்க்கக்கூடிய நண்பர்கள் நேரம் சொல்ல வேணாம், ஊரையும் சொல்ல வேணாம் அப்படிங்கிற அமைப்புல சொல்றாங்க. நேரம் எதுக்காக ஆர்வலர்களை புரிஞ்சுக்கணும்னு பொதுமக்களும். நான் நேரம் எதுக்குன்னா இந்த தசாபுத்தி இருப்பு நமக்கு தேவை. திருக்கணிதம் தான் உண்மை, வாக்கியத்துல வித்தியாசம் வரும். அதுக்கும் தனி வீடியோ போடலாம். எத்தனையோ வீடியோக்கள் இருக்கு, நுணுக்கமான வீடியோக்கள் நிறைய தர ஆர்வலர்கள் பாருங்கள், பயன்பெறுங்கள். திருக்கணிதப்படி சனி தசை பதினோரு வருஷம் எட்டு மாதம் பதினேழு நாள். இப்ப நேரம்லாம் எதுக்கு தேவை? இந்த இதுல இருந்து இப்ப என்ன சம்பவம்னு தசாபுத்தி அடுக்கி போடுறாம்ல, அதனால அதெல்லாம் தரல. தேய்பிறை பிரதமை பௌர்ணமியில பிறந்திருக்காருங்க. தோஷம் இருந்தால் முதல்ல தோஷம், அப்புறம் நிவாரணம் அடையும். பௌர்ணமியில பிறந்ததால சிறப்பான ஜாதகம் சொல்ல முடியாது. ஒரு வார்த்தையில் எந்தவித பலனும் இல்லை. ஒரு வார்த்தையில் பலன் கூறுறவங்க ஜோதிட ஞானத்தை நோக்கி அவங்க போகலைன்னு அர்த்தம். இப்ப இந்த அமைப்புல லக்கணம் மேச லக்னம்ங்க, சர லக்கணம், கேது இருக்காரு. லக்னாதிபதி சனியுடைய தொடர்பை பெற்று விட்டார். சனி ஒளி, அதனாலதான் நீல கலர்ல போட்டிருக்கேன். சனி செவ்வாய் எந்த ஜாதகத்துல சேர்ந்துச்சோ அது ஒரு பின்னடைவு அப்படின்னு சொல்லிட முடியாது. மிகுந்த சுபத்துவமாக செவ்வாயாவும் அந்த சனியை சுபத்துவப்படுத்தி பார்த்தாங்கன்னா லேசான இடர்பாடு. கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுகள். சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர பார்க்கிற டிகிரி விலகி இருக்காரு, அது வேற சமாச்சாரம், அது வேற வீடியோல போடுவோம். இதுலயே வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, வருமான எண்ணத்தை பார்க்கிறாருங்கிற விஷயங்கள், தாய் தந்தை விஷயங்கள் தனித்தனி வீடியோ போடுவோம். தனித்தனி வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு நல்லா புரியும். எல்லா விஷயத்தையும் ஒரே வீடியோல போட்டாலும் அது பார்க்கவும் மாட்டாங்க. தனித்தனியாக தர்றேன். ஒரு ஜாதகத்தையே பல முறை வீடியோக்களாக நான் தருவேன். இப்ப சனி செவ்வாய், இப்ப திருமணத்து தாமதத்துக்கான காரணத்தை சொல்றேன். லக்னம் நமக்கு மேன்மையான அமைப்பு. லக்னாதிபதி செவ்வாய் சிம்மத்துல இருக்காரு, சனியின் பார்வை பெற்று விட்டார். சுபத்துவம் இல்லாத சனி, சந்திர அதியோகம் இருக்கு, அதெல்லாம் பிறகுதான். முதல்ல பாவத்துவத்தை எடுக்கும் பொழுது சுபத்துவத்தை அதோட ஆட் பண்ணக்கூடாது. பாவத்துவத்தை பார்த்துட்டு தான் அப்புறம் சுபத்துவம் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அப்ப சனியுடைய செவ்வாயும் சனியும் பார்த்து லக்கணத்தை அந்த, அதாவது செவ்வாய் பார்த்த சனி லக்கணத்தை மூன்றாம் பார்வையா பார்க்கிறாரு. கேது இருக்கு இங்க, ராகு கேதுக்கள் இருக்கும்போது அது பெருசுபடுத்தும். சனி செவ்வாயுடைய அந்த லக்னாதிபதியுடைய கடுமையவும் அதிகப்படுத்தும் கேது. சனி பார்த்துட்டாரு, அதிகமான பாபத்துவம். அந்த சனி லக்கணத்தை பார்க்கறது கடுமையான அமைப்பு. இதுலயே வந்து அதிகமான பலன்கள் வந்துருச்சு. பார்த்தோன்னே சொல்லிடலாம். இவருமே சமயத்துல சிடு சிடுன்னு பேசுவாரா கேட்டு, கிரக அதாவது துருவ கணிதத்துல சொல்றதே இல்லைங்க. அண்ணன் எத்தனை, தம்பி எத்தனை, மாமன் எத்தனை, மச்சான் எத்தனை, இதெல்லாம் சொல்றது இல்லை. இவர் எப்படிப்பட்டவர், இவருடைய குணங்களை துல்லியமா சொல்லலாம். குணங்கள் ஒளிந்திருக்கிறதா, நல்ல குணம் ஒளிந்திருக்கிறதா, நல்ல குணம் மேலோங்க இருக்கிறதா, தீய குணம் ஒளிந்திருக்கிறதா, தீய குணம் மேலோங்கி இருக்கிறதா, எப்ப அந்த குணங்கள் வரும், இப்படி பாருங்க. இதெல்லாம் என்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள். சனி பார்வை கே ராகு அதை பெருசுபடுத்தும், ஜூம் பண்ணக்கூடிய கிரகம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது ஒன்று. சுக்கிரன் குரு எல்லாருமே ரெண்டு சுபக்கிரகங்கள். ஒரு ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் நல்லபடியா இருக்கணும், அப்பதான் ஒரு வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. இப்ப எட்டாம் இடத்துல சுக்கிரன் குரு இருந்து சனி பார்த்த செவ்வாய் இவரை பார்க்கிறாரு, செவ்வாய் பார்த்த சனி அவரை பார்க்கிறாரு. இதுக்கு மேல என்னங்க விளக்குறது? லக்கணம் கெட்டு போச்சு, அப்புறம் தான் சுபத்துவம். குரு சுக்கிரன் எட்டுல மறைஞ்சிட்டாங்க. எட்டுல மறைஞ்சிட்டாங்கன்னா என்ன, எட்டுங்கிறது தெரியுதா இல்லையா? எட்டு இடத்துல மறைய சுக்கிரன் குரு சேரக்கூடாது. எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. சுக்கிரன் குரு சேர்ந்து சனி செவ்வாய் பார்த்த சனி பார்வை. எட்டாம் இடத்துல சுக்கிரன் குரு இருக்காங்க. பாக்கியங்கள், பாக்கியாதிபதி எட்டுக்கு போ, பாக்கியாதிபதி அவருக்கு பன்னெண்டுல போகக்கூடாது. அப்ப பாக்கியங்களும் எல்லாமே லேட்டா கிடைக்கும். எட்டுல மறைந்த சுக்கிரன் குருவை சனி பார்த்த செவ்வாய் மறுபடி செவ்வாய் பார்த்த சனி இந்த எட்டாம் பார்வை. அப்ப எப்படி தாக்குதல் இருக்கு பாருங்க. இந்த வயசுக்கெல்லாம் சின்ன வயசுல செய்யலைன்னு உறவினர்கள் என்னட்ட ஏசுனாங்கன்னு இந்த அம்மா சொன்னாங்க. தாயார் எப்படிப்பட்டவருங்கிற அமைப்புக்கும் ஒரு ஜாதகம் சொல்றேன். தாயார் மிகுந்த பொறுமையாளர், அன்பானவர், அழகா புரிஞ்சுக்கிறாரு. இதை ஒரு வீடியோ போடுவோம். இப்ப இது இது அவங்க சொன்னாங்க, சின்ன வயசுல செய்யலையா நீ எல்லாம் ஒரு தாயான்னு கேட்டாங்க அப்படின்னு வருத்தப்பட்டதா என்கிட்ட அழுதாங்க சில விஷயங்கள் சொல்லும் பொழுது. அப்ப நான் சொன்னேன், ஊர்ல உள்ளவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. கிரகங்கள் என்ன செய்யணுங்கிறத அறிவுறுத்தணும். நல்ல ஞானத்தோடு பார்க்கும் பொழுது திருமணம் எப்ப செய்யணும், திருமணம் மட்டுமல்ல எந்த விஷயங்களை எப்ப செய்யணும் அப்படிங்கிற சுபத்துவ அமைப்பு வந்தா தான் செய்யணுங்கிற அமைப்பு சொல்லும் பொழுது சொல்லிட்டு போயிடுவாங்க. செஞ்சுட்டு முடிச்சீங்கன்னா நாங்க சொல்லத்தான் செய்வோம், நீங்க எல்லாம் பார்த்து செய்யணும் ஒரே வார்த்தையை முடிச்சிருவாங்க. நாத்திகர்களும் அப்படித்தான் சில விஷயங்கள் சொல்லுவாங்க, முயற்சி தான் பெருசும்பாங்க. நம்ம கடுமையா முயற்சி இருப்போம், முட்டையிட்ட கோயிலுக்கு தான் அவரோட வழி தெரியும். ஆனா அவங்க நம்ம தோத்துட்டோம்னா கர்மவனை எப்படி அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ முயற்சி செய்யணும் ஒரே வார்த்தையை சொல்லிக்கிட்டு துண்டை உதறி தோல்ல போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படிதான் மனசுல வைக்க வேணாம். ஆக இந்த இத்தகைய பாத பாவத்துவம் இருக்கும் பொழுது மிகவும் லேட்டா தான் செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு விளக்குனேன். திருமணம் எப்ப செய்யலாம்? இருக்கு திருமணம் இருக்கா? சுக்கிரன் ஒளியோட இருக்காரு. ரெண்டு எட்டில் இருந்தாலும் சனி செவ்வாய் நேருக்கு நேர பார்க்கல, சந்திர அதியோகம் இருக்கு. ஆறு ஏழு எட்டு சந்திர அதியோகம் பின்னாடி தழுவுது. அப்படியா இருக்கும்போது திருமணம் உண்டு. தசாபுத்தி அடிப்படையில சம்பவங்கள். புதன் தசை மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை புதன் தசை சந்திர அதியோகத்துல இருக்கிறதுனால ஓரளவு நல்ல அமைப்புல இருந்தாங்க. சனி தசை பதினோரு வயசு வரை சரியில்லை வீட்டுல. அதுக்கு பிறகு புதன் தசையில சந்திர அதியோகம் வருது இல்ல, பத்தாம் இடத்துல இருக்குல்ல, அப்ப இந்த காலங்கள் நல்லா இருந்துச்சு. கேது தசை வந்தவொடனே போச்சு. கேது தசை வந்தவொடனே சனி செவ்வாய் தொடர்புடைய கேது பெற்றால் கடுமையான அமைப்பு செய்வாரு. லக்கணமே செவ்வாயா போச்சு, அவங்க தான் பாவத்துவத்தை செய்யறாங்க. இப்ப கேது தசை ரெண்டாயிரத்தி முப்பது வரை இருக்கு. கேது தசை ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் திருமணம் இல்லையா? இருக்கு. சுப பாவத்துவத்தின் அளவுகள் எந்த வயசுங்கிறத நுட்பமா கணிச்சோம்னா தசாபுத்தி அமைப்புல நம்ம சொல்லிடலாம். கேது தசை ராகு புத்தி செவ்வாய் புத்தி எல்லாம் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். செவ்வாய் சனி பார்வை உச்ச குரு இங்க வராரு, வந்தாலும் செய்ய சொல்லுவாரு. ஆனால் நம்ம தசாபுத்தி அமைப்புப்படி செய்யக்கூடாதுங்கிறத தோஷத்தை ஒட்ட கழிச்சிடணும், தோஷத்தை ஒட்ட கழிச்சிடணும். இப்ப முப்பது வயசு ஆனா ஜாதகம் பார்க்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய மேதைகள்லாம் இருக்காங்க. அப்படி கிடையாது. சின்ன தொடுப்பு தோஷங்கள் இருந்தாலும் அது நம்மளை வாட்டும். இதுக்கு எத்தனையோ உதாரணம். முப்பது வயசு சென்று திருமணமாகி மூணு மாசத்துல மனைவி டைவர்ஸ் ஆகி போயிட்டு திரும்ப வந்தாங்க. இதெல்லாம் நான் ஞானத்துல உணர்ந்த விஷயங்கள். உணர்ந்தால் தாங்க ஜோதிடம். இப்ப கேதுல ராகு புத்தி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. குரு புத்தி இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு. இப்ப குரு பக உச்ச குரு பகவான் இங்க வருவாரு. ஜாதகத்துல அவர் பூஸ்ட் செய்வாரு. இது சுப கோச்சாரம் ஏன் அப்படிங்கிற இதை போய் பாருங்க. கோச்சாரம் அவசியம். லேசா நொண்டி அடிக்கிற ஜாதகங்கள்ல கோச்சாரம் நிறைவு செய்யும். அப்ப இங்க வரும் பொழுது நடக்கும். அப்ப இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு ராகு பாவத்துவம் இல்லை.
கேது மாதிரி ராகு பாவத்துவம் இல்லை. கேது கெடுத்தால் ராகு செய்வார், ராகு கெடுத்தால் கேது செய்வார். இதுதான் ராகு போல கொடுப்பாரும் இல்லை, கேதை போல கெடுப்பாரும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாம சொன்ன வார்த்தைகள். இப்ப ராகு புத்தியில ஆரம்பிச்சு குரு புத்தி இருக்குல்ல, அதுல உங்களுக்கு இருபத்தி ஏழு ஒன்பது அனுசரிச்சு திருமணம் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. கிரக பாவக சுபத்துவத்தின் அடிப்படையில் நம்பிக்கை நீங்களும் சொல்லலாம். தொழில்முறை ஜோதிடர்கள் நல்ல குருநாதர். இப்ப நாங்க இந்த குருநாதர் பெருங்கள்னு சொல்ல மாட்டேன், நல்லா பாருங்க, அவங்களுடைய பேச்சுக்களை பாருங்க, அவங்களுடைய எழுத்துக்களை பாருங்க. அப்படித்தான் நான் குருநாதரை ஏற்றுக்கொண்டேன். நான் படிச்சு அவருடைய எழுத்துக்களை படிச்சு பழைய புதிய பாட ஜோதிடத்துல காலசர்ப்ப தோஷம் உண்மையா அப்படிங்கிற அந்த கட்டுரையை படிச்சு தான் நான் குருநாதரை தேர்ந்தெடுத்தேன். ஒரு ஆளை பார்த்த உடனே நான் வந்து அவருடைய நடவடிக்கை எல்லாமே உணர்ற ஒரு நுட்பத்தை பரம்பரை நல்லாவே கொடுத்திருக்காரு. அந்த அமைப்புல நல்ல குருநாதர் தருங்கள், நல்லா படிங்க. டெக்ஸ்ட் புக் மாதிரி படிச்சுட்டு வந்து ஜோதிடம் சொல்ல முடியாது. ஜாதகத்தை ஒண்ணு குருநாதர் சொன்னாலும் அதை உடனே ஆய்வு நோக்கத்தை பாருங்க. உறவினர்கள் எத்தனை பேர் நம்ம இருக்கோம், ஆய்வு நோக்கத்தை பாருங்க, தெளிவாக உணருங்கள். இறுதியில் சொல்றேன், கிரகபாவ சுபத்துவ அமைப்பு சூட்சும அமைப்பை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கையில பலன்களை தெளிவாக நம்ம உரைக்கலாம். இப்ப என்னட்ட பார்க்கக்கூடிய ஆள் ஏன் திரும்ப திரும்ப பாக்குறாங்கன்னா நடக்கிற சம்பவங்கள் நடக்கிறதுனாலதான். எழுபது சதவீதம் சொன்னாலே போதும் அப்படிங்கிற அமைப்பு தாங்க முத்தாய்ப்பா சொல்றேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் திரை தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் தெளிவாக பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.